Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம அவலும் அரிசியும் சேர்த்து குழி பணியாரம் எப்படி செய்யறது சூப்பரான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் அவல் 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா நைஸாக தோசை மாவு பதத்துக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்துட்ட பிறகு அந்த தண்ணி அலம்பி ஒரு பக்கத்தில் வச்சுடுங்க.
என்னத்துக்கு அவங்ககிட்ட வாயை காட்டுற?
மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி அலம்பி கீழே ஊற்றாதீங்க, அதை வச்சிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்போ கரைக்கும் போது சரியில்லைன்னா அந்த தண்ணியை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீயே ஒய்யன்ற அவகிட்ட
அதன் கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா மாவு போட்டு கரைச்சி அதில் அந்த அவல் அரிசியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம்.
வந்துட்டியா? கட்டுடி.
அதன் பிறகு ஏலக்காய் பொடி,
கரெக்டாக உள்ள போடுறது.
1.5 டம்ளர் வெல்லம், 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் அவல் போட்டிருக்கோம்.
சரி, நீ வண்டி ஓட்டு.
அந்த அளவுக்கு 1.5 டம்ளர் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்ன பண்ற? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இரு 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 இருடி இரு. இது உள்ள போட்டு நீ லாக் பண்ணாலே லாக் ஆயிடும் கீர்த்தி.
அதன் கூட தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் அது ஆடாது, இப்படிதான் நீட்டி நிற்கும்.
உடச்ச கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்ச கடலையும் சேர்த்துக்கலாம்.
இரு. என்ன பண்ணும்? எத்து கட்ட போறியா?
சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அம்மா இந்தா, இந்த ரெண்டு சாவி டேஷ் போர்டில் வை.
அண்ணா
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்ட பிறகு குழிப்பணியாரம் கல்லை வச்சு அதில் எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம்.
இதை இப்படி போட்டு இது உள்ள இருந்து இப்படி எடுக்கணும்.
எல்லா குழியிலையும் நெய்யை ஊற்றிட்டு
இப்படி எடுத்து இப்படி லாக் பண்ண சொல்றியா?
பாத்திரம் சூடான பிறகு நெய்யை ஊற்றுங்க.
இப்படி லாக் பண்ண சொல்றியா?
நெய்யை ஊற்றிட்டு
இது உள்ள இப்படி உள்ள
அதுதான் சொல்றேன், அதுக்குள்ள போட்டு.
நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து திரும்பவும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வேணுன்னா நட்ஸ் கூட நீங்கள் துருவி போட்டு சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் பேசல, நீ பேசுறீங்க.
நான் நட்ஸ் போடலை, வெறும் உடச்ச கடலையும் வெல்லம், ஏலக்காய் பொடி, தேங்காய் துருவல் இது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வேணுன்னா பாதாம் துருவல், வெள்ளரி விதை அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். எல்லா குழியிலையும் நெய் விட்ட பிறகு நம்ம இந்த மாவை எல்லா குழியிலையும் ஊற்றி ஒரு மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வெந்துடும். ஒரு பக்கம் வெந்த பிறகு அதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு அது ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். பார்த்துட்டே இருந்து அதையே எடுத்து வச்சோமா சுவையான அவல் குழிப்பணியாரம் ரெடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இது அவலும் பச்சரிசியும் சேர்க்கறதுனால பெரியவங்களுக்கும் இது நல்ல ஹெல்த் டிஷ்ஷாக இருக்கும்.
நீ வண்டி ஓட்டு, நீ வண்டி ஓட்டு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக இந்த அவல் குழி பணியாரம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப சுலபம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே எல்லாம் சேர்ந்துடலாம், செஞ்சிடலாம். இதில் அரிசியும் அவலையும் ஊற வைக்கிறது டைம் மட்டும்தான் நம்மளுக்கு. ஊற வச்சு எடுத்தோமா சுவையான அவல் குழி பணியாரம் ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.